Hello friends, welcome to I M Chef channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் ஏன் வெளியில் போயிட்டு சிக்கன் சூப் அந்த மாதிரி குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இந்த மாதிரிலாம் வெளியில் போயிட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காரணத்தினால நீங்கள் வீட்டிலே vegetable soup நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். அந்த ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ சேனலுக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சூப் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். அப்புறம் கேரட்டு பீன்ஸையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம எப்பவுமே சூப்பில் அப்படியே ஊற்றுறத விட அரைச்சி ஊற்றினா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியும் ஊற்றிக்கலாம். தக்காளியை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கேரட்டையும் பீன்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சின்ன கிளாஸ் இருந்தால் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பெரிய கிளாஸ் இருந்தால் ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் வச்சதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஏன் நம்ம ஃபஸ்ட்டு வைக்காமல் கடாயில் வச்சோம்னா அப்போ தான் நம்ம அதில் போட்ட காய்கறிலாம் நல்லா வேகும். அதனால தான் வச்சோம். இப்போ நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றின உடனே அது எப்படி நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்ச உடனே நம்ம கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சூப்பரான சூப் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், கம கமன்னு ஆவி பறக்கிற மாரி சூப்பரான சூப் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் சிக்கன் கூட இதில் போட்டுக்கலாம், மக் மட்டனையும் போட்டுக்கலாம், ஆட்டுக்கால் சூப் மாரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் ரெடி பண்ணிக்கலாம் இதுலேயே. ஆனால் சூப்பரான டேஸ்ட்டான vegetable soup இதாங்க. நீங்கள் எங்கேயுமே அதை பார்த்துருக்க முடியாது, கடையில் கூட இது விற்காது. நீங்கள் வீட்டிலேயே சூப்பராக செய்யலாம். அப்படியே கடையில் விட்டாலும் அதில் அரிசி மூட்டை அப்படி இப்படின்னு கலப்பாங்க. அதுலேயே அப்படி கலந்தாலும் உங்களுக்கு தான் ஹெல்த்து ஸ்பாயில் ஆகும். இப்போ இதுவே உங்களுக்கு இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சமாவது இருக்கும். சின்ன பசங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப விரும்புவாங்க. நீங்கள் சாப்பிட்டாங்களே.
இப்போ அவங்களுக்காகவே நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலே சூப்பரான சின்ன பசங்களுக்காக குழந்தைகளுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. அதனால தான் vegetable soup நீங்கள் இதில் என்ன பண்ணுறீங்கன்னா குழந்தைங்களுக்கு அப்படியே சின்ன குழந்தைங்களுக்கு கை குழந்தைங்கள்லாம் கொடுத்துடாதீங்க. குழந்தைங்கன்னொடனே சும்மா ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசு அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க வெறும் சூப்பை மட்டும் அப்படியே எடுத்து அப்படியே ஒரு கப்பில் ஊற்றி நீங்கள் கொடுக்கலாம். ஒன்றுமே ஆகாது. ஏன்னா vegetable soup சிக்கன் சூப்பாக இருந்தால் தான் நீங்கள் கொஞ்சம் பயப்படணும், மட்டன் சூப்பாக இருந்தால் பயப்படலாம். அது வீட்டிலே தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. சூப்பரான ரெசிபி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.